நம்ம அண்ணன் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சத்யா இப்போது வசமாக மாட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம சத்யாவோட ரூம்மேட்டு, அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம், அவங்க ஃப்ரெண்டு தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுக்குது. யாரா கேட்டாங்க இந்த இடத்துல இப்படி வசமாக மாட்ட வைக்கிறதுக்குன்னே வந்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அதுவும் அந்த சுபத்ரா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணுமா அப்படின்ற மாதிரியும் தான் இருக்குது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி வந்து இவங்க சொல்கிறது உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு நம்ம சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் உள்ள மாசம் என்ட்ரி கொடுத்து நான் உங்களுக்கு ஒரு உண்மையாக சொல்ல போகிறேன், இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சில ஆதாரங்கள்லாம் காட்டுறாங்க நம்ம சத்யாவை காப்பாற்றுறதுக்காக. கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா நம்ம சத்யா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு மதிப்பு மரியாதை இது எல்லாமே இந்த செல்வநாயகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.